அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய உண்மையான சொரூபமே ஆனந்தம்தான். உங்களுடைய தன்மை, உங்களுடைய இயல்பு ஆனந்தமாக இருப்பதற்காக தான் இறைவன் உங்களை இந்த பூமியிலே மனிதனாக பிறக்க வைத்தான். யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், அவதாரங்கள், மகான்கள் எல்லோருமே மனித பிறப்பின் நோக்கம் ஆனந்தமாக இருப்பதுதான். மனிதனே ஆனந்தமாக வாழ்வதற்காக தான் என்று காலம் காலமாக கூறி சென்றிருக்கிறார்கள். ஆனா மனிதர்கள் என்ன நினைக்கிறோம் நம்ம? என் வாழ்க்கை எங்க ஆனந்தமா இருக்கு, என் வாழ்க்கையே துக்கமானது, ஆனந்தமானது கிடையாது என்ற மனோபாவத்திலேயே தான் நாம் வாழ்ந்து வருகிறோம் இல்லையா? ஏண்டா பிறந்தோம் தெரியல, எதற்காக பிறந்தோம் தெரியல, கஷ்டப்படுறதுக்குனே பிறந்தோமா? இந்த ஆண்டவனுக்கு கண்ணே இல்லையா? ஏன் என்னை இப்படி பிறக்க வச்சா என்றெல்லாம் இறைவன் மீது பழியை தூக்கி போடுறோம். ஆனா இறைவன் உன்னை எதற்காக படைத்தான் என்பதையே தெரிந்து கொள்ளாமல், அது என்னதான் என்பதை அறிந்து கொள்ள முயற்சி கூட செய்யாமல், அட முயற்சி வேணாம், கொஞ்ச நாள் ஆர்வமாவது இருக்கணும் இல்லையா? அந்த ஆர்வமோ அக்கறையோ இல்லாமல் இறைவன் மீது பழிய போடுறோம். எப்படிப்பா இருக்கிற, நல்லா இருக்கிறியா? எங்க நான் நல்லா இருக்குது, என் வாழ்க்கையே துக்கமா இருக்கு, துக்கத்திலேயே என் வாழ்க்கை கழிஞ்சிடும் பொழுது. அப்படி சொல்பவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனா ஆனந்தம் என்பது அவரவருக்குள்ளேயே இருக்கு.
ஆனந்தமே ஒரு இறைவனாக இருக்கிறார். ஆனந்த கூத்து என்று சொல்வார்கள் இல்லையா? சிவன் ஆடுகின்ற நடனம் ஆனந்த கூத்து, நடராஜர் ஆடுகிற நடனம் ஆனந்த கூத்து. இதையெல்லாம் இறைவன் அந்த ஆட்டத்தை ஆடியதற்கு காரணம் என்ன? அவர்கள் மனிதர்களாக நாம் எல்லாம் ஆனந்தமா இருக்கணும்ன்றதுக்காக அவர்கள் அதை ஆடி காட்டினார்கள். ஆனா நம்ம எங்கன்னா ஆடுறோமா? நம்ம ஆட வேணாம், நம்ம மனம் சந்தோஷத்துல ஆடுதா? கிடையாது. எதனா ஒண்ணுத்த பொதி சுமக்கிற மாதிரி நம்ம சுமந்துட்டு இருக்கிறோமே தவிர நம்முடைய உண்மையான தன்மை என்ன, உண்மையான இயல்பு என்ன, இதை தெரிந்து கொள்ளாமலேயே வாழ்ந்து வரும்பார். அதுதான் இருப்பதிலேயே பெரிய முட்டாள்தனமான வாழ்க்கை. இததான் அதிபரவச பேரானந்த நிலை என்று சொல்வார்கள். அந்த ஆனந்தம் எப்படி இருக்கணும்னா உங்ககிட்ட பொங்கி வழியணும். எந்த நேரமும் நீ சந்தோஷமா இருக்கணும், எப்போ முகமலர்ச்சியா இருக்கணும், எப்போ முக வசீகரமா இருக்கணும். இதெல்லாம் நடக்குமா? ஒரு நிமிஷம் என் முகம் மலர்ச்சியா இருந்தா அடுத்த நாலஞ்சு மணி நேரம் என் முகம் அப்படியே துக்கத்திலேயே இருக்கு. என்னை பார்க்கறவெல்லாம் என்னப்பா கவலையா இருக்கிற, என்ன உனக்கு பிரச்சனை? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல என் முகம் காட்டி கொடுத்துருது எனக்குள்ள இருக்கிறதெல்லாம். சொல்றீங்களா இல்லையா? அந்த ஆனந்தம் வருவது எப்போதுன்னா, மனம் எப்போது உங்களுக்கு அமைதியான நிலையில் இருக்கிறதோ அப்போது ஆனந்தமானது பொங்கி வருகிறது. நீங்க எப்படிங்க அப்படியே இருக்கிறீங்க? நான் எதை பத்தி கவலைப்படுறது இல்லைங்க, நான் எதையும் மனசுல போட்டு குழப்பிக்கிறது இல்லை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போவோம் என்ற மனப்பான்மையோடு நான் வாழறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அவங்க முகத்தை பாருங்க, எந்த நேரம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிரிப்பு என்பதே ஒரு ஆனந்தம் தான். ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த குழந்தைய பாருங்க, என்ன அழகா சிரிக்குது.
ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு முன்னூறு முறைக்கு மேல் சிரிக்கிறது என்பதை குழந்தை நல மருத்துவர்கள் கூறுகிறார்கள். எத்தனை முறை? முன்னூறு முறைக்கு மேல. அதனால அது முகம் ஒரு வசீகரமா மாறிடுது, ஒரு காந்த சக்தி கொண்ட முகமாக இருக்கிறது. நீ எவ்வளவு துக்கத்துல எவ்வளவு துயரத்துல வந்தாலும் அந்த முகத்தை அஞ்சு நிமிஷம் பார்த்தா உன்னுடைய ஐபிபி கூட குறைஞ்சிடுது. இது மருத்துவத்தில் இன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஆராய்ச்சிகள். ஜப்பான்ல ஐபிபி இருக்கிறவன் கையில மூணு மாத குழந்தை கொடுத்துடுறாங்க. நீ இந்த குழந்தையே ஒரு மணி நேரம் பார்த்துருன்னு. ஒரு மணி நேரத்துக்கு அப்பால அவனை பிபி அளவு போட்டு பார்த்தா நார்மலா இருக்கு. அந்த முகத்திலிருந்து வருகின்ற வசீகரம், அந்த காந்த சக்தி அந்த குழந்தைக்கு எங்கிருந்து வந்தது? அந்த மழலைக்கு அது மனசுல எதுவுமே இல்லை. அது மனம் என்பது அங்க வேலை செய்யல. பார்க்கிறவங்களெல்லாம் சிரிக்குது. நம்ம மனுஷனா ஆகி இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை முறை சிரிக்கிறோம் சொல்லுங்க? சிரிப்பையே மறந்துட்டோம். எந்த நேரம் அழுமூஞ்சா இருக்கிறோம். எவன் ஒருவன் வாய் விட்டு மனம் விட்டு சிரிக்கிறானோ அவனுக்கு ஆனந்தம் உள்ளே இருப்பது வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த மனசை எப்படி அமைதியா வச்சுக்கணும், மனம் எப்படி இல்லாம பண்ணணும், மனம் எப்படி செயல்படாம அமைதி நிலைக்கு எடுத்துட்டு வரணும், இதை நீங்கள் தெரிந்து கொண்டாலே நீங்க ஆனந்தமா இருக்கிறது இல்லாத உங்க வாழ்க்கையும் ஆனந்தமா இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.